ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் நமசிவாய. சென்ற சில பதிவுகளாக நாம் எல்லோரும் நமசிவாய வாழ்க என்று தொடங்குகின்ற சிவபுராணத்தை தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். சிவபுராணத்தில் மொத்தமாக தொண்ணூற்றி ஐந்து வரிகள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் முதல் எழுபத்தி நான்கு வரிகள் நாம் இது வரைக்கும் பார்த்திருக்கின்றோம். கடைசி பகுதியில் மாணிக்கவாசகர் என்ன சொன்னார்? நாயை காட்டிலும் கேவலமாக இருக்கின்ற எனக்கு சிவபரம்பொருள் ஒரு தாயை விட அதிகப்படியான அன்பு செலுத்துகின்ற கருணைக்கடல். அந்த கருணைக்கடல் தானாகவே முன்வந்து என்னை கவர்ந்து ஆட்கொண்ட எனது தந்தை எம்பெருமான். அதுதான் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அப்படி சொன்னார். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் வரிகள் எழுபத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி ஐந்து வரைக்கும் பார்க்கலாம். எழுபத்தி ஐந்தாவது வரி என்ன? ஈர் ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. கூர்த்தமை ஞானத்தால் நன்கு ஞானம் அறிவு, மெய்ஞானம் உண்மையான அறிவு உண்மையான ஞானம், கூர்த்தமை ஞானம் எல்லாவற்றிலும் இருக்கின்ற உண்மை பொருளை மிக அழகாக நுண்ணியமாக தெளிவாக அறிந்து கொள்கின்ற, ஆராய்ந்து அறிந்து கொள்கின்ற அறிவு, அந்த ஞானத்தை உடையவர் அந்த பெரியோர்கள் ஞானிகள். அந்த ஞானத்தை கொண்டு கூர்த்தமை ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே. அவர்கள் ஆராய்ந்து உணர்வதற்கு உரிய பொருள் அல்ல சிவபெருமான். அவர்களாலும் அந்த ஞானிகளாலும் சிவபெருமானை ஆராய்ந்து உணர்வது மிகவும் அரிது, கடினமானது. ஞானிகளாலேயே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. மிக நுணுக்கமாக நுட்பமாக இன்னும் உள்ளுக்குள்ள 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 போய் போய் பார்த்தாலும் அவரை அறிந்து கொள்வது மிகவும் கடினம். ஏனெனில் அவர் அவ்வளவு நுண்ணிய உணர்வாக இருப்பவர். நுண்ணுணர்வே, நுணுக்கரிய நுண்ணுணர்வே. மேலும் போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே. போக்கும் இறப்பு, வரவு பிறப்பு, புணர்வு சேர்தல், பிறப்பு இறப்பு சேர்தல் போன்றவைகளை இல்லாத அவைகளை கடந்த புண்ணியன் சிவபரம்பொருள்.
போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே. எங்களை காக்கின்ற, எங்களை துன்பங்களிலிருந்து விடுவித்து காப்பாற்றி காப்பாற்றுகின்ற காவலன், தலைவன், அரசன், மன்னன், காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே. சிவபரம்பொருள் மிக பெரிய ஒளியாக இருப்பவர், பேரொளி. நம் போன்ற மக்களால் அவரை காண முடியாது. ஏன் தேவர்களாலும் காண முடியாது. அதுதான் நடந்தது திருவண்ணாமலையில. ஆக அந்த பேரொளியாக இருப்பவர் சிவபரம்பொருள், காண்பரிய பேரொளியே. ஆற்றின்ப வெள்ளமே, ஆறுல வெள்ளமா போயின்னு இருக்கு. என்ன மாதிரி வெள்ளம்? இன்ப வெள்ளம். ஆற்றின்ப வெள்ளமே, பெரிய ஆறுல இன்ப வெள்ளம் ஓடுகின்ற மாதிரி அந்த இன்ப வெள்ளமாக சிவபரம்பொருள் இருக்கின்றார். ஆகவே நம் போன்ற அடியவர்களுக்கு, தொண்டர்களுக்கு இன்பத்தை வாரி வாரி கொடுத்து கொண்டே இருப்பார். ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய். அத்தா என் அப்பனே, என் தந்தையே, என் ஐயனே, அத்தா. அதுக்கப்புறமா மிக்காய், எல்லா பொருள்களிலும் எந்த, அது அப்பாவா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இல்லை பொருள்களாக இருக்கட்டும், எந்த பொருளுக்கு ஒரு அளவு இருக்கு. ஆனா அந்த அளவிலிருந்து மிகுதியாக இருப்பவர் மிக்காய். அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுழலியாய். அவர் மிகுதியாக நின்ற தோற்றச் சுழலி, அவராகவே தோன்றிய ஒளியாக நின்றவர். திருவண்ணாமலையில் அவராகவே ஒளியாக தோன்றி நின்றார். மிக்காய் மிகுதியான ஒளி, யாராலும் காண முடியாத ஒளி. எந்த எந்த பொருளுக்கு ஒரு அளவுன்னு ஒன்று இருக்கு, அந்த அளவை காட்டிலும் அதிகப்படியானவர், மிகுதியானவர். ஆகவே அவருக்கு மேல் ஒரு மிகுதி என்பது இல்லை. மிக்காய் தோற்றச் சுடர் ஒளியாய். அவரை அந்த மாதிரி ஜோதியாக, மிகுந்த ஜோதியாக, சுடர் ஒளியாக இருப்பவரை நம்மால் சொல்லாத, அவரால் சொல்ல முடியாது, வர்ணிக்க முடியாது. சொல்லாத, அது மட்டும் இல்லை, சொல்லாத நுண்ணுணர்வாய். பெரிய ஞானிகள் சிவபரம்பொருளை தவத்தின் மூலமாக அவரை உணர முடியும். ஆனால் அந்த உணர்ச்சியை மற்றவர்களுக்கு விளக்க சொல்ல விளக்கி சொல்ல முடியுமா? சொல்லாத நுண்ணுணர்வாய். ஞானிகள் அவரை உணர்ந்தாலும் அவரில் ஒரு சிறிய பகுதியை உணர முடியும். அப்படி உணர்ந்தவர்கள் கூட அதை மற்றவர்களுக்கு விளக்க முடியாது, சொல்ல முடியாது. சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்த அறிவுமாம். இந்த வையகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது, இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கின்றது. மாற்றமாம் வையகம். அங்க வெவ்வேறு நிலையில அது மாறிண்டே இருக்கு. வெவ்வேறு அறிவு அறிவு சார்ந்த விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது.
அந்த வெவ்வேறு அறிவு சார்ந்த விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும் பொழுது அதை எல்லாம் அறிஞ்சவன், அதன் தெளிவை உடையவன் தேற்றன். மாற்றமா வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவுமாம் தேற்றனே. அதுக்கப்புறமா தேற்ற தெளிவே, அந்த அறிவினுடைய மிக தெளிந்த பொருளாக இருப்பவர், தெளிந்த கருத்தாக இருப்பவர் தேற்றனே தேற்ற தெளிவே. அந்த பரம்பொருள் தெளிவான ஞானமுடைய பொருள், எந்த அறிவு வந்தாலும் அந்த அறிவினுடைய தெளிவாக இருப்பவர் சிவபெருமான். அவர் தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணார் அமுதே. அந்த தெளிவான ஞானமுடையவர் என் சிந்தனையில் எப்படி இருக்கார்? ஊற்றான உண்ணார் அமுதே. பெரிய ஊற்றெடுத்து அமுதும் போறது அது எப்படியாப்பட்ட அமுத ஊற்று? நாம் சாப்பிடக்கூடியது, நாம் உண்ணக்கூடியது. உண்பதற்குரிய அமுத வெள்ளம் ஊற்றெடுத்து ஓடுகின்றது. எங்க? என் சிந்தையில், மாணிக்கவாசகரின் சிந்தையில் சிவபெருமான் உண்பதற்கு உரிய அமுத வெள்ளமாக ஊற்றெடுத்து ஓடுகின்றார். ஊற்றான உண்ணார் அமுதே. தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே. இந்த உலகத்தை படைத்தவர் சிவபரம்பொருள், இந்த உலகத்தை தன்னுள் நிறுத்தியவர் சிவபரம்பொருள். ஆகவே இந்த உலகத்தை எல்லாவற்றையும் தனக்கு உடையதாக இருப்பவர். ஆகவே உடையானே. ஏன் மாணிக்கவாசரையும் உடையவன் சிவபெரும்பொருள், நம்மையும் உடையவர் சிவபெரும்பொருள் உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன். இந்த உடம்பு விடக்குடம்பு, தசைகளான ஆன உடம்பு, வேற்று விகார எத்தனையோ விதமான விகாரங்களை அடைகின்ற உடம்பு, பலவிதமான விகாரங்களை அடை அடைகின்ற அடைந்த இந்த உடம்பினுள், தசையாலான இந்த உடம்பினுள் என்னால் இன்னும் இருக்க முடியாது. ஆற்றேன், உள் கிடப்ப ஆற்றேன். இந்த வேற்று விகார உடம்பினுள் என்னால் இனியும் இருக்க முடியாது. நான் பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும் ஐயா, இனி என்னால் துன்பத்தை பட முடியாது. என்னை இதிலிருந்து நீங்கள் மீட்க வேண்டும். இனி என்னால் இங்கே ஒரு நொடி பொழுது கூட இருக்க முடியாது. ஆற்றேன் என் ஐயா, என் அப்பனே, என் ஐயனே, அரணே, சிவபரம்பொருளே, சிவனே, என் அப்பனே, என் ஐயனே, சிவனே அப்படின்ட்டு அவர் தன்னுடைய ஏக்கத்தை மிக தெளிவாக உயர்ந்த குரலில் ஓலமிட்டு சொல்கின்றார் என்று என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி அவர் சொல்றார். இந்த இந்த மாதிரியா வணங்குகிறவர்களுக்கு அந்த பக்குவம் அடைந்த நிலையில் இருக்கின்ற ஆன்மாக்கள் இனி போதும் எனக்கு பிறவியே தேவையில்லை என்று சொல்கின்ற ஆன்மாக்களுக்கு சிவபரம்பொருள் எப்படி அருள் செய்ய போகின்றார்? இந்த சிவபுராணத்தைய சிவபுராணத்தை பற்றிய முழுமையாக படித்து தெரிந்து கொள்பவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை நம்ம அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கலாம். அது மிக மிக முக்கியமான பகுதி. அதை தவறாமல் எல்லோரும் பார்க்க வேண்டும். உங்கள் கருத்துக்களை தயவுசெய்து இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே ஈசனே என் அப்பனே தேவா அதிதேவனே போற்றி போற்றி போற்றி.